விநாயகருக்கு ஏன் வந்து அருகம்புல் வச்சு நம்ம படைக்கிறோம், அதுக்கு வந்து ஒரு குட்டி கதை இருக்குங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீக காரணமாக பார்த்தீங்கன்னா அருகம்புல்லுக்கு வந்து விநாயகரின் ஆற்றலை ஈர்க்கும் சக்தி இருப்பதாகவும் அருகம்புல் வந்து சாத்துவது சிறப்பானது. விநாயகருக்கு எந்த மலர்களாலும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணாலும் அது கூட அருகம்புல்லை சேர்த்து நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவது ஆன்மீக ரீதியாகவும் புராண ரீதியாகவும் முக்கியத்துவமாக வாய்ந்ததாக இருக்குது. இப்போ கதையை பார்த்தரலாம். புராணங்களில் விநாயகர் அனலாசுரன் என்ற அசுரனை அடக்கும்போது அவனது வெப்பத்தை தணிக்க அருகம்புல் உண்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் விநாயகருக்கு வந்து அருகம்புல் வச்சு படைக்கிறது வழக்கம். அதே போல் ஏன் வந்து வதம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனலாசுரன் என்ற அசுரன் வந்து தேவர்களை துன்புறுத்திய போது விநாயகர் அவனை விழுங்கி விட்டதாக அவனது வெப்பத்தை தணிக்க அருகம்புல்லை வந்து சாப்பிட்டதாக சொல்கிறாங்க.